ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அந்த அரச மரம் சொல்கிறேன்.
அந்த சைடாடா
யாருக்கு போடுறா?
யாருக்கு மிளகாய் தான்.
கத்தி லைட்டாக பட்டவங்க கை போடும் போடுது. போதும், கொஞ்சமாக எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வீடு இருக்குல்ல, கட் பண்ணி பணம் மரத்தில்.
ஆ பேக்கா
ஆ ஒன்றும் இல்லை, பாய்க்கோ வெட்டியா நம்ம உட்காந்துட்டு
ஆனால் சரியான பிளேஸ் அதெல்லாம். ம் குளு குளு குளுன்னு அடிக்குது.
கண்டினியூஸாக அப்படியே ஓடிட்டே இருக்கு.
இது நல்லா க்ரீனிஷாக இருக்குதா. இப்போ மோட்டர் போகிறான், ரெண்டு இடத்துலையும் இருக்குது போகிறான். வாட்சாலை அஞ்சு ரூபா காசு எடுத்து அந்த இதில்.
இங்கதான் ஒரு டைம் குளிச்சோம் நாங்கள். இங்கதான் வந்து நாங்கள் குளிச்சோம்.
யார் யார் தெரியுமா? நானும் பரணி அண்ணா, மணியாசா, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வந்தோம். ஏக்கா கொஞ்சம் வாரம் விடா.
வீடு எடுக்கலாம்டா.
நீங்களாம் வீடியோ எடுக்கலாம் வந்து.
வீடே இருக்குல்ல.
இருக்கா?
ஆ ஆ ஆ காய்ஸ், ஆ ஆ பாருங்க காய்ஸ், இதுமாரி ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறாப்புல.
என்ன தம்பி ஜட்டி துணி தான் போட மாட்டாரு.
ஆ ரொம்ப ஒரு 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 ப ஒரு பனங்காய் பறிக்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்க காய்ஸ். பாரு, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாப்புல. அவர் தான் வந்து அவன் மேலே தெரியுதுங்களா பாருங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அவர் எவ்வளோ ஹைட்டில் இருக்கா பாருங்க. ஆ okay done.
படுகடத்துல இரு.
ம் ஒரு மட்டை வந்து சுற்றி ஓட்டல
மரம் சுற்றி வருது மாமா.
பார்த்து
ம்.
Very good. ஒன்று கூட டேமேஜ் ஆகலை.
வா வா, Super super.
Very good. ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு. போதும் வந்துரு.
இந்த ஒரு கொலையும் வெட்டுறதுக்கு நிற்கிறார்.
இங்கே இன்னும் என்ன எங்கே இருக்கு? அவ்வளோதான், அவன் மாட்டே கொத்துறான்டா.
அது வேண்டாம் ஒரு இப்போ பேசுங்க.
ஃப்ளாட் ஃப்ளாட் ஃப்ளாட்டில் இருக்குங்க.
இல்லை இல்லை, இதாங்க கரெக்டு.
ஆ வா, இல்லை வன்குரங்கு மாரி உக்காந்துருக்கான்.
பணம் வெட்டுறாரு. ஆ, ஆனால் ஜட்டி துணி தான் போட மாட்டாருங்க.
ஐய் எல்லாத்தையும் கொத்தாத
இதுதான் இந்த பணங்க தான் சோத்து காணுவாங்க எங்கள் ஊரில்.
சூட்டுக்காரங்க.
விட்டா பணத்தை பண மரத்தை வெட்டுவார் போலுங்க. விட்டு விட்டா எடுக்குதா?
இல்லை இல்லை கிடையாது.
கை வலிக்குதா?
காட்டு காட்டு.
ஐயோ,
ஆ அதாவது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து பாருங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வெட்டுறாப்புல.
வெட்டுறா ஃபஸ்ட்டு. அப்படியே கத்தியை வச்சு இழு அப்படி பிடிச்சி பணங்க பரட்டு, பணங்க பரட்டிட்டு வை. எல்லாத்தையும் வச்சுட்டாண்டே,
அடுத்தது அவனு மாமனும் அவனும் வருவானுவான், அதுக்கு வழி பார்க்குறான். ஆ ஊந்துருச்சு காய்ஸ், பனங்காய் விழுந்துருச்சு. வெட்டுறாப்புல. வந்து நல்லா வெட்டுவார் அவர். பாருங்க அவர் பாருங்க அவர் செதுக்கிற செதுக்கிலே வந்து ஸோ டயர்டா.
எல்லாம் மாட்டே கொடுத்துட்டாண்டே.
அவர் வந்து சடனாக இங்கிலீஷ் வரல, அது கோச்சிக்காதீங்க காய்ஸ். அவர் வந்து ரொம்ப டயர்டாகிட்டாப்புல. ம்
பீடி ஓவரா குடிக்கிறாருங்க.
இது வந்து எடுத்துக்கலாம். இது அதான் தலைவா கான்செப்ட். இது பண்ண ஆரம்பிக்கணும்.
அது தேவையில்ல, ஓரமாக போடு. இது கொத்த.
ம் ம்.
கீழே இருந்து
அதான்.